There you go. So I'm switching it. Okay, இதை பார்க்க முடியுதா பாருங்க. I'm changing it now. All right. Now, Kamaluddin sir try பண்ணுங்க. Are you sure the match starts at 2? இது தமிழ்ல எனக்கு சொல்லுங்க. Are you sure the match starts at 2?
Sir. Are you sure?
Are you sure the match starts at 2?
Sir, sorry, மியூட்ல இருந்தது. ஓகே, மேட்ச் கரெக்டா 2 மணிக்கு ஆரம்பிச்சிருமா?
உறுதியா.
இப்ப எனக்கு சொல்லுங்க.
I think so, I think so, I think so.
Super.
நானும் அதான் நினைக்கிறேன்.
Very good. 2 மணிக்கு, 2 மணிக்கு அதான் நானும் நினைக்கிறேன்.
மேட்ச் ஆரம்பிச்சு.
இதுதான் I think so. நானும் நினைக்கிறேன், நானும் நம்புறேன். 2 மணிக்கு தான், 2 மணிக்கு தான். Are you sure the match starts at 2? 2 மணிக்கா, ரெண்டரைக்கா, 2 மணிக்கா, 2 மணிக்கா? எப்போ மொதல் ஓவர் எப்போ போடுறாங்க? I think so. நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப பாலிஸ்டா சொல்ற ஒரு விஷயம் அது. I think so. All right, super. நல்லா பார்த்துக்கணும். It's all right. இது நான் ஒவ்வொரு இதுவும் வந்து இந்த கொஸ்டின் நீங்க பார்க்கலாம். It started வெல்னா மேட்ச் இங்க ஸ்டார்ட்ஸுங்கிறது அங்க ஸ்டார்டட்னு போட்டதுனால தெரியாம போட்டுறக்கூடாது. ஸோ ஸ்டார்டடுங்கிற பாஸ்ட் டென்ஸ் வராதுங்க. அவங்க ஸ்டார்ட்ஸ் 2 மணிக்கு தானேன்னு கேட்கிறாரு. அதனால ஆன்சர் ஏவா இருக்க முடியாது. It's all ரைட்டுங்கிறது சம்பந்தம் இல்லாத ஒரு ஆன்சரா தான் நான் அதை பார்க்குறேன். Number 12, I saw the new Spielberg film. Spielberg ஒரு அமெரிக்கன் ஹாலிவுட் டைரக்டர். நம்ம டைனோசரை பத்தி படம் எடுத்தவர் அவர் தான். Film last night. I saw the new film last night. Last நைட்னு signal word use பண்றாங்க பாருங்க. சாங்கிற சிம்பிள் பாஸ்ட் பிரமாதமா இது பண்றாங்க பாருங்க. I saw.
Was it good?
Was it good?
Was it good?
C.
Was it good?
நல்லா இருந்ததா?
Was it good?
Super.
Was it good? ஏன்னா பார்த்துட்டேன். I saw. Okay.
I saw.
So முடிஞ்சு போச்சு.
படம் நல்லா இருந்ததா? படம் இப்ப ஹேஸ் he கம்னா என்ன அர்த்தங்க?
Past tense.
ஹீங்கிறது யார சொல்றாருங்க?
அவரு டைரக்டர்.
அந்த டைரக்டர் வருவாரான்னு கேக்குறாங்க.
ஸ்பீல்பர்க், ரைட்?
வருவாரா?
சொல்றாரு.
ஸ்பீல்பர்க்.
ஹேஸ் he கம்னா என்ன அர்த்தங்க அப்ப?
அவர் வருவாரா?
அவர் வந்திருக்காரா?
வருவாரா?
இல்ல.
வந்து வந்து
வந்திருக்காரா?
வந்திருக்காரா?
வந்து இருக்கிறார்.
அவர் வந்திருக்காரா?
வந்து
நாடகம் போடுற மாதிரி நாடகத்துலதான் வருவாங்க நேரடி, இல்ல படத்துக்கு வர மாட்டாங்க. வந்திருக்காரா அவர்? Did I கோ என்ன அர்த்தங்க?
ஸ்னைடர் லிஸ்ட் மூவி இருக்குல்ல சார் அவரோட.
நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
போன்.
நான் போனேனா?
சார், நான் போனேனா?
போன்.
போனேனா?
போனேனா.
போனேனா? போனேனா? இங்க பாருங்க, அந்த டிட்ட வச்சு சா வச்சு கன்ஃபியூஸ் பண்றாங்க பாருங்க. Did you கோன்னா கூட ஏதோ ஓரளவு அர்த்தம் இருக்கு. Did I கோங்கிறது நம்ம உண்மையிலேயே புரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறது தான்.
Did the accident happen?
யா, புரிதலால மட்டுமே நீங்க ஆன்சர் கொண்டு வர முடியும்.
How did the accident happen? Accident எப்படி நடந்தது?
எப்படி நடந்தது? சூப்பர்.
சார், இதுல வந்து I didn't see it, I don't know how to.
I don't know, I don't know, I don't know how to. எனக்கும் தெரியல எப்படி நடந்ததுன்னு. I don't know how to.
நல்லா பார்க்கணும், நல்லா பார்க்கணும், நல்லா.
எனக்கும் தெரியல எப்படி நடந்ததுன்னு.
I didn't see it.
I did not see it. நான் பார்க்கல sir.
I didn't see it.
Didn't see it.
இப்ப பாருங்க கமலுதீன் sir, I don't know how எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியல.
Didn't see it. நானும் பார்த்தேன்.
How to.
I didn't.
Okay.
Note பண்ணிக்கலாம், எல்லாருமே நோட் பண்ணிக்கலாம். How டுனா எப்படி, how to do, how to அந்த டூவை கட் பண்ணுவாங்க. டூவை Cut பண்ணிட்டு how to வச்சுக்குவாங்க.
How to.
அதனாலதான் அந்த டூ இது வந்து இந்த சொல்லாடல், ஆங்கிலத்துல உள்ள இந்த சொல்லாடலை நம்ம புரிஞ்சுக்கிறோமாங்கிறதுக்கே டெஸ்ட் பண்றாங்க. சி இருக்கவே முடியாது. How டுனா how to two எப்படி.
Sorry, அப்ப பி தான் sir. I did not see. நான் பார்க்கல.
I didn't, super super, I didn't see.
நான் பார்க்கல.
இது அருமையான ஒரு கொஸ்டின். ஈஸியா நம்ம ஸ்லிப் ஆயிடுவோம். அருமையான ஒரு கொஸ்டின், கட்டாயமா நீங்க வந்து நோட் பண்ணிக்கணும். I didn't see it. பாருங்க, I did, how டிட்னு அங்க பாருங்க, அந்த சப்போர்ட்டிங் verb நச்சுன்னு கொண்டு வராங்க பாருங்க. டிட், அந்த சப்போர்ட்டிங் வெர்ப இங்க இருக்கு. How did the accident happen? Did plus happen, happen வந்துச்சா? அந்த டிட்டை வெளில எடுத்துட்டு டிடன்ட் சி இட்னு. இந்த இட்டுங்கிறது எதை குறிக்குதுங்க? இங்க இட்டுங்கிறது எதை குறிக்குது?
It.
Accident.
இட்டு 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 ஆக்சிடென்ட்டை குறிக்குது, ஆக்சிடென்ட்டை குறிக்குது.
அது.
ஸோ அந்த உரையாடல்ல ரெண்டாவதா வர்ற ஒரு விஷயம். நல்லா டைம் எடுத்துட்டு பண்ணுங்க. சிலது வந்து நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். எல்லா ஆன்சருமே நீங்க பார்க்கலாம். ஏன் வராதுன்னு தெரியணும். Hello, I would like to speak to Mister
Hello, I would like to speak to Mr. Green, please.
Super. எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க?
Sorry, can you say that again?
Sorry, can you say that again?
Sorry, can you say that again? Hello, I would like to talk to Green, please. இது ஏன் வராதுங்க? சி ஏன் வராதுங்க? I am afraid, I don't know.
இல்ல, எனக்கு I am afraid means எனக்கு புரியல. எனக்கு என்ன சொல்றீங்கன்னு தெரியல.
I am afraid, I am not sure. I am doubtful.
Maybe.
அது வராது இல்லையா?
வராது, வராது.
I am not sure, I don't know. அவர் கேட்கறது வந்து நான் மிஸ்டர் பேச முடியுமான்னு.
கிரீன் கிட்ட பேசலாம்.
இப்ப வந்து sorry, can you say that again தான் வரும். I am afraid, I am not sure அப்படி. இப்போ வந்து I am அஃப்ரைட்னா I am not sure, I don't know, சம்மந்தமே இல்லை. இந்த இடத்துல குழம்பிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அவங்க இது குழப்பணுங்கிறதுக்காக அவங்க போடுறாங்க. நம்ம குழம்பிடக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். Sorry, can you say that அகெயின்னா இது எந்த கேள்விக்கும் பொருந்தும். எப்படின்னா, எனக்கு சரியா கேட்கல, சொல்ல முடியுமா நீங்க? எனக்கு சரியா கேட்கல, சொல்ல முடியுமா?
ஆ சரி. Sorry, can you say that again? Okay.
இந்த I am sorry, I will call again later அப்படின்னா அதுக்கு வந்து பதிலே இல்லையே. பதில் சொல்லாம இன்னொரு கேள்வி எப்படி கேட்க முடியும்?
So அவர் வந்து ஒரு வேலையில இருக்கார், பிஸியா இருக்காருன்னு இவங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் கேட்கிற கேள்வியா தான் அது மாறுமே தவிர, I am sorry, நான் கேட்கிற பதிலாக தான் சொல்ல முடியுமே தவிர இல்லைன்னா சொல்ல முடியாது. Very good. 15, may leave now?
C, sir, I don't agree.
I don't agree. I don't agree.
Okay.
May leave now? நல்லா பாருங்க.
I don't agree.
I don't agree தானே சார்?
நல்லா பாருங்க. May leave now?
நான் கிளம்பலாமா?
When we have finished.
When we have finished.
நல்லா பாருங்க.
இல்ல sir.
மே கிளம்பலாமா?
வராது, அன்டில் டுமாரோ வராது, தூக்கி எறிஞ்சிடலாம்.
When we finished. எப்போ அத எப்ப முடிப்பீங்க? முடிச்சுட்டு.
When we are finished. நான் இப்ப போலாமான்னு கேக்குறேன். அப்ப அவர் வந்து சொல்றாரு, நம்ம வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் போலாம். நம்ம வேலையை முடிக்கும் பொழுது. வெண்ணுங்கிறது கேள்வி கிடையாதுங்க, நோட் பண்ணுங்க.
எப்போ தானே சார்? When we have finished. எப்போ நம்ம வேலை முடிக்கிறோமா?
எப்ப முடிக்கிறோம், எப்ப முடிக்கிறோமோ அப்ப, எப்பயோ அப்ப, எப்பயோ. வெறும் வெண்ணு கிடையாது. வெண்ணுன்னா எப்பொழுது,
வேலையை முடிக்கிற பொழுது, வேலையை முடிக்கிறப்ப.
எப்ப முடிக்கிற பொழுது, எப்ப முடிக்கிறோமோ அப்ப. I don't அக்ரி ஏன் வரும்?
போலாம்.
I don't அக்ரின்னு வராதே அது.
வராது வராது.
நான் அது போத்த ஒத்துக்கலன்ற மாதிரி நான் நினைச்சிட்டேன் சார்.
ஆனா இது வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
When we have finished.
இந்த சொல்லாடல்
<laughs>
When we have finished.
Tamil படுத்திடக்கூடாது. தமிழ் படுத்தினா ஸ்லிப் ஆயிடுவாங்க, லாக் ஆயிடும்.
சார் இது வந்து அதாவது பன்மைய குறிக்குது. நாம எப்ப போவோன்றது மாரி தானா சார்? கரெக்ட்டா?
இல்ல, ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல மே ஐ ஆ.
இல்ல, நான் கிளம்பலாமா? நான் கிளம்ப
நான் ம்.
நான் ஒரு ஆள் நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்ப போலாம், நான் போலாமான்னு. அப்ப இன்னொரு ஆளுக்கு வந்து கோவம் வந்துதான் அவர் சொல்றாரு,
ம். ம்.
When we have
வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேருமே போவோம்.
ஆ.
அதுதான் அது அற்புதமான ஒரு கேள்வி அவர் கேட்டது. ஈஸியா கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா I don't அக்ரிங்கிறது இந்த இடத்துல இரலவெண்டான ஒரு விஷயம். I don't ஒரு ஒப்பீனியனுக்கோ ஒரு யோசனைக்கோ சொல்றது தான் அது. நம்ம போறதுக்காக உள்ளது கிடையாது. போறது வந்து இது ஒரு conversation.
Okay, sir.
So that's what it is. இந்த இது வந்து we need to be little bit careful on this. I know it's hard. I know it's hard. All right. Can we do this here? So இன்னும் ஒன்னோ ரெண்டோ பண்ணலாம் maximum. Let's do it.
Sir, it's upside down. Now it's okay, sir.
I'll make it. I'll make it. இது ரொம்ப சிம்பிளா how are you, I am fine சொல்லிடுறாங்கல்ல. How are you, I am fine. How did you go to Madrid?
How did you go to Madrid? எப்படி Madrid போறது?
On Wednesday.
Okay. By plane sir, by plane.
எப்படி போனேன்?
How did you by plane?
எப்படி சூப்பர்.
எப்படி மேட்ரிட் போறது?
எப்படி போனேன், எப்படி போனேன். அது தமிழ் படுத்துறப்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸ்லிப் ஆயிடும்.
ஓ, எப்படி போன? How did, okay, எப்படி போன?
எப்படி போனேன்? By plane. So it's எக்ஸ்பென்சிவ்னு ஒரு பாருங்க, எவ்வளோ cost, how much it cost to go to மேட்ரிட்னு வந்தால் தான் அப்படி வரும். ஆன் வென்ஸ்டே நல்லா பார்த்தீங்கன்னா ஆன் வென்ஸ்டே எப்படி பிரயோகம் எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. So it has to by plane, easy.
என்னைக்கு போன?
I really must go now. பாருங்க, I really must go now.
Must go now.
பாருங்க,
B. Can't you stay?
Can't you stay?
Can't you stay? Super super. ஏன்னா I must go நவுன்னு சொல்றாரு. வாட் டைம்னு நம்ம கேட்கவே முடியாது. இப்பதான் நான் போகணும்னு சொல்றாரு. அப்ப வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்றோம், காண்ட் you stay, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா, கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா? ஸோ இந்த how long is it நல்லா இந்த கேள்வி எல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. How long is it, how long is it, எப்படி நீங்க கேள்வி கேட்கறதுங்கிறது. இது வந்து ஏதோ ஒரு பதிலுக்கு சரியான கேள்வியா இருக்கலாம். அது இந்த இடத்துல வந்து கிராமட்டிக்கலாலாம் எதுவும் தப்பு கிடையாது. இது உரையாடல்ல புரிதல்ல ஏதாவது தப்பு இருக்குதாங்கிறது தான் அது. இது வந்து கிராமட்டிக்கலா கரெக்ட். What டைம்ங்கிறது ஏதோ ஒரு கேள்விக்கு பதிலா இருக்கலாம், இல்ல பதிலுக்கு கேள்வியா இருக்கலாம். How long is it இருக்கலாம். How long it is அப்படின்னு நம்ம இந்தியால பேசுவோம். அப்படி பேசிடக்கூடாது. How long is it, ஈஸ உள்ள கொண்டு போயிட்டு இட்டு வச்சுதான் கொஸ்டின் மார்க். அத இந்த சொல்லாடல இந்த அப்படியே இந்த வாக்கியத்தை நீங்க எழுதிக்கலாம், எழுதணும், எழுதிக்கணும். How long it இஸ்ன்னு தான் நம்ம பேசுவோம், அப்படி சொல்லக்கூடாது. குறிப்பா ஆங்கிலத்தை தாய்மொழியா கொண்டவங்கள்ட்ட பேசுறப்ப அவங்க வந்து அதை வேற மாதிரி எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. ரைட்? ஸோ ரொம்ப முக்கியம். 13 is Mike still, பாருங்க, doing his homework. Is Mike still doing his homework? Question mark.
Yes, he is.
Is Mike still doing his homework?
Yeah.
Mike இன்னும் ஹோம்வொர்க் பண்ணிட்டு தான் இருக்கானா?
Yes, he does.
Yes, he does.
Aha, Abirami ma'am தப்பா
Let's ask him, sir. Let's ask him.
Let's ask him. Let's ask him sir. அவன்கிட்டயே கேட்டுக்கோ.
ஏன் இங்க வராது? ஏன் வராது? ஏன் ரொம்ப ஈஸி. ஏன் வராது?
ஏன் வராதுன்னா அவன் முடிச்சிட்டானா, முடிச்சிட்டான்ற மாதிரி இருக்குல்ல சார்.
எது sir?
அது இன்னும் முடிக்கலையா தானே கேக்குறாங்க.
இல்ல, இங்க எஸ் he டஸ்ன்னு முடிக்கிறது இல்ல, முடிக்கிறது இல்ல, இங்க செய்யறதா இருக்கு. ஆனா அதுல ஒரு நுணுக்கமா ஒரே ஒரு விஷயம் இருக்கு. கரெக்டா கண்டுபிடிங்க பாப்போம். இதுவும் பிரசன்ட், அதுவும் பிரசன்ட். ஆனால்
Sir, do Mike கேட்டிருந்தாங்கன்னா டஸ் வரும் சார்.
அது present continuous sir.
டஸ் மைக்னு கேட்டிருந்தாங்கன்னா
இங்க பாருங்க, அந்த இஸ்ஸுக்கு பதில் டஸ்ஸ போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க.
டஸ் போட்டிருந்தா
Does Mike
Sir, yes, he is
Mike still
does.
டூயிங்னா right sir அது.
Is டூயிங்னு பிரசன்ட் கண்டினியூஸ்ல போயிட்டு பாருங்க. சப்போர்ட்டிங் verb தான் முக்கியம். இஸ் இங்க டஸ் இருந்ததுன்னா ஓகே, டஸ் இருந்ததுன்னு வச்சு இங்க டஸ் வச்சு இங்க does Mike still do his homework? The டூயிங்கை தூக்கி டூவை போட்டு இங்க இஸ்ஸை வச்சுட்டு டஸ்ஸை போட்டீங்கன்னா இஸ்ஸை தூக்கிட்டு முடிஞ்சு போச்சு. Wow, big question. Yes he does வந்துடவே வரவே வராது.
வராது வராது.
Simple present Answer பண்ணக்கூடாது.
Okay.
பிரசன்ட் கொண்டு
Let's ask him.
Ah.
Let's ask him.
நல்லா பாருங்க. திருப்பி இன்னொரு வாட்டி வருவோம். Yes he is. நீங்க இங்க வந்து இஸ் போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்க, இங்க இஸ் டஸ்க்கு பதில் கரெக்டா இருந்திருக்கும். கரெக்டா இருந்திருக்குமா? கரெக்டா ஒத்துக்கிறீங்களா?
Yes sir.
Tag tag.
Yes.
ஆமா, அவன் இன்னும் முடிக்கல. இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கான்.
Yes sir. Yes.
Yes he is. இந்த டஸ் இந்த ஒரே வார்த்தையில போயிடுச்சு பாருங்க. அந்த ஒரே வார்த்தையில போயிடுச்சு பாருங்க. எஸ் he இஸ்னா அது கரெக்டா இருந்திருக்கும். அப்ப let us ஆஸ்கிங்கிற ஆன்சரே அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்ப புரியுதுங்களா? இட்ஸ் ரெடிங்கிறது சம்மந்தமே இல்லை இந்த இடத்துல. எஸ் he டஸ்ங்கிறது ரொம்ப குரூஷியலா மிஸ் பண்ண ஒரு விஷயம், தப்பு பண்ணக்கூடாது. டேக் அபிராமி மேம், நீங்க டேக் கொஸ்டினுக்கு இருந்தீங்களா நீங்க கிளாஸ்ல?
இல்லைங்க சார், இல்ல.
ஆஹா, மிஸ் பண்ணிட்டீங்க. Right right right. இந்த டேக் அடிக்கிறப்ப ரொம்ப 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 முக்கியம். அந்த சப்போர்ட்
Yes sir.
ஈஸியா ஸ்லிப் ஆயிடுவோம். அது 13 is very special question. 14, I can't understand this letter. I can't.
I suppose you can sir. நான் உங்களுக்கு புரியும்னு நெனச்சேன்.
Would you like some help?
No, no sir.
Kamaluddin sir, I can't understand this letter.
Yes.
என்னால முடியல,
எனக்கு இந்த லெட்டர் புரியலங்க சார்.
என்னால இது முடியல, என்னால இது புரிஞ்சுக்க முடியல,
Understand this, right.
என்னால இந்த லெட்டர புரிஞ்சுக்க முடியல.
புரிஞ்சுக்க முடியல.
ஓகே.
ஆனால் நல்லா பாருங்க, இங்க வந்து சப்போர்ட்டிங் verb கேன்லாம் இருக்கு. வேற ஏதோ தப்பு பண்ணிட்டோமா?
ஆ.
வேற ஏதோ தப்பு பண்ண மாதிரி இருக்கு. I suppose you can வராது. என்ன ரூடா பேசுற மாதிரி இருக்குது. எப்படின்னா ஒரு கலிகோ யாரோ கேக்குறாரு,
ஆமா சார். நான் உனக்கு புரியும்னு அவன் புரியலன்னு சொன்னா நான் புரியும்னு நெனச்சேன்னு சொன்ன மாரி இருக்கு.
ஆனா ரூடா பேசுற மாதிரி இருக்கு. வெஸ்டர்ன் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ.
I suppose you கேன்னா பாஸ் வந்து ஒரு கலிகிட்ட சொல்ல முடியாது. பாஸ் வந்து அவர் கீழே வேலை செய்யறவங்கள்ட்ட சொல்லணும். அதுவே அது ரூடா இருக்கும். அந்த பாஸ் மோசமான பாஸா இருந்தா தான் அப்படி சொல்ல முடியும். பட் இது பாஸ்ன்னே எடுத்துக்கோனா.